பிதாவே உமது நாமத்தை மகிமைப்படுத்தும் என்று இயேசு சொன்னார். மகிமைப்படுத்தினேன் என்று அவர் சொன்னார். அப்பொழுது இருக்கிற ஜனங்கள் அத்தனை பேரும் இடி முழக்கம் உண்டானது என்று சொன்னார்கள். ஒரு சிலர் தேவதூதன் பேசினான் என்று சொன்னார்கள். இயேசுநாதர் என்னை எங்களின் என்னின் மித்தமாக அல்ல, உங்களின் மித்தமாக என்று அவர் வெளிப்படுத்தினார். அப்படி என்றால் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா ஐயா? உள்ளே போலாமா? வாங்க போலாம். பிரியமான தேவஜனமே, என் பிதாவின் நாமத்தை மகிமைப்படுத்து என்று சொல்லப்படும் பொழுது அந்த பிதாதான் இங்கே நின்று கொண்டிருக்கிறார் என்பது எத்தனை பேருக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த பிதா வேறு யாருமல்ல, என்னை கண்டவன் பிதாவை கண்டான் என்று சொல்லவில்லையா? அப்படி இருக்கும்பொழுது அந்த நாமத்தை மகிமைப்படுத்து என்றால் அந்த நாமத்தை மகிமைப்படுத்து என்று சொல்லப்படுகிறதானது ஒரு இடி முழக்கம். இப்போ இன்னும் கொஞ்சம் உள்ள போலாம். வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டானாவே அது இடிமுழக்க சத்தம் தான். அந்த இடிமுழக்க சத்தமானது எதற்காக கொடுக்கப்படுகிறது என்றால், அவர் யார், அவருடைய நாமம் என்ன, அந்த நாமத்தை ஜனங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே. அவர் இயேசுதான் பிதாவென்றும் குமாரன் என்றும் பரிசுத்த ஆவி என்றும் விசுவாசிக்கிற ஜனங்களுக்கு அந்த சத்தமானது மிகவும் துல்லியமாக தெளிவாக கேட்கும். அதை தான் அங்கே சொன்னார், என்னின் மித்தம் அல்ல, உங்களுக்காக அது கொடுக்கப்படுகிறது. ஏனென்றால் தேவன் ஒரு ஒருவராய் இருக்கிறார். அவருடைய பாத்திரங்கள் மூன்றாய் இருந்தாலும் ஆனால் தேவன் ஒருவராய் இருக்கிறார். அவர்தான் இங்கே இருக்கிறார். இங்கே அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக வேதமானது மிக மிக தெளிவா துல்லியமா சொல்லப்படுறது. எத்தனை பேருக்கு ஐயா இந்த இடி முழக்கம் தெரியும்? இதே நீங்க பதினேழாம் அதிகாரம் மேத்யூ புத்தகத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதே மாதிரி தான் யாக்கோபு, யோவான், பேதுருலாம் இருக்கும்பொழுது வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என் நேசகுமாரன், இவருக்கு இவர் மேல் பிரியமா இருக்கிறேன் என்று அவர்களுக்கு இவர்தான் நேசகுமாரன் என்று வெளிப்படுத்தி காண்பித்தார். கவனிங்கள், அவர்களும் குமாரனும் இயேசு கிறிஸ்துவும் ஒன்று என்று விசுவாசித்தார்கள். எத்தனை பேருக்கு ஐயா தெரியும்? இடி முழக்கம் என்றாவே அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதுதான் இடி முழக்கம். இந்த இடி முழக்கமானது வெளிப்படுத்துகிற விசேஷத்தில் நீங்கள் பார்க்கும் பொழுது அங்கே கவனித்தீர்களா? ஏழு இடிகளும் முழங்கின. ரெண்டு பாதத்தை சமுத்திரத்தின் மேலும் பூமி மேலும் வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது அங்கேயும் தான் ஏழு இடிகள் முழங்கின. கவனிங்கள், அது என்ன உங்களுக்கு தெரியுமா? பிறகு பார்க்கலாம்.